குடிச்சிட்டு மூர்த்தி பண்ண வேலையால் பிரகாஷோட திட்டமே பாழாக போயிடுமா? காயத்ரிக்கு நல்லதுக்கு நடந்ததா, இல்லை பத்திரம் பென்னி மூலமாக பிரகாஷுக்கு கிடைக்க போகுதா? எப்படியும் மலர்விழியை காப்பாற்ற பிரகாஷ் ரொம்பவே போராடணும். அவ்வளவு ஈஸியாக பத்திரமும் கிடைச்சு காயத்ரியையும் தெருவுக்கு கொண்டு வர முடியுமா என்ன? இப்போ பென்னி பத்திர நகையோட மினிஸ்டர் காரில், காயத்ரியும் வினோவும் பென்னி வீட்டில். அவங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம் இப்போ ட்ரெயின் கோட் ஹெல்மெட்டை பார்த்ததும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னே தோணுது. அப்படி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பென்னி ஒய்ஃபை வச்சு பென்னிக்கு ஃபோன் பண்ணி பென்னியை வர வச்சு பத்திரத்தை பிடுங்கிடுவா காயத்ரி. அப்படி நடந்தால் இந்த பிரச்சனையில் மலர்விழியை தப்பிக்க விட்டுருவாங்க. இல்லை பென்னி ஒய்ஃபை இவங்க கஸ்டனிக்குள்ளே வச்சு பென்னிக்கு தகவல் தெரிய முன்னாடி மினிஸ்டர் தம்பியை வச்சு காரியத்தை முடிப்பாங்க. ஆனால் பென்னி ஒய்ஃப் ட்ரெயின் கோட்டுக்கும் ஹெல்மெட்டுக்கும் ஏதாச்சும் காரணம் சொல்லி தப்பிச்சிட்டா கதையே மாறிடும். எது எப்படின்னாலும் இனி பென்னி மேலே ஒரு கண்ணு வச்சிருப்பா காயத்ரி. பத்திரம் மலர்விழி ரெண்டு மேட்டர்லையும் காயத்ரியோட சாமர்த்தியம் இனி எப்படி இருக்க போகுது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.